Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு முன்னாடி கலர் ஷீட்லாம் போடுறோம்ல, அந்த ஷீட்டுக்கு GI sheet போடுறதுக்கு எவ்வளோ வந்து செலவாகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் ஒரு 20 அடிக்கு 20 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து நம்ம வந்து ஒரு ஷீட் வந்து போடுறோம் அப்படின்னா GI sheet வந்து போடுறோம்னு வச்சுக்கலாம், ஸ்டீல் ஷீட்டு. ஸோ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 400 ஸ்கொயர் ஃபீட் வருது. இந்த 400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான மெட்டீரியல் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ மெட்டீரியல் பார்த்துட்டு மெட்டீரியலுக்கு உண்டான காஸ்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து 3 பில்லர் வந்து தேவைப்படும். ஸோ பில்லர்னால் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 3 போஸ்ட்டு வந்து நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குறுக்க வைக்கிறதுக்கு நமக்கு சேனலும் பர்லினும் வந்து தேவைப்படும். ஸோ சேனல் செக்ஷன் வந்து இப்போ வந்து நம்ம ஆங்கிள் மாதிரி வைப்போம், இல்லைன்னா வந்து சேனல் செக்ஷன் வைப்போம். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சிலதுக்கெலாம் வந்து சேனல் வைப்போம், எல்லா ஆங்கிள் வைப்போம். இது ஒரு சிலதுக்கெலாம் வந்து பைப்பு தான் வைப்போம். இதுக்கு வந்து ட்ரஸ் அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து பர்லின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பர்லின்னு சொல்லுவோம். இது வந்து நமக்கு ஒரு 3 வேணும், இது வந்து 3 வேணும். ஓகேங்களா? அதாவது இது எப்படின்னா இப்போ 3 வந்து நம்ம நெட்டுக்குள்ள நிறுத்திடுறோம். அதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா 3 வைப்போம். ஸோ இந்த குறுக்கில் வந்து 3 வரும். ஸோ இந்த மூணையும் வந்து செவுத்துல வச்சுருப்போம். இந்த சைடு வந்து இங்கே செவுத்துல வந்து ஃபிட் பண்ணிடுவோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பில்லர் வந்து இந்த இடத்துல வரும். ஸோ இதுதான் வந்து செவுரு இருக்கும் இப்படி. ஸோ இப்படி முன்னாடி தான் வரும். இதில் தான் வந்து நம்ம சீட்டை வந்து மேலே வந்து இப்படி குறை வைப்போம். ஸோ இதுக்கு தான் வந்து நம்ம எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பில்லரு, இந்த போஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து ரவுண்டு பைப் வேணும். ஸோ ரவுண்டு பைப் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 10 அடி ஹைட்டில் வாங்க போகிறோம், 3 வந்து வாங்க போகிறோம். அப்போ வந்து என்னாச்சு, 30 அடி ஆச்சு. ஸோ 30 அடி பைப்பு வந்து நமக்கு தேவைப்படும். ஒரு லென்த் அப்படின்னு கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு லென்த்துனா வந்து உங்களுக்கு வந்து 20 அடி தான் வந்து ஒரு லென்த்து. கடையில் வந்து ஒரு லென்த்து தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து நமக்கு 30ங்கிறப்போ நமக்கு வந்து ஒரு 1.5 லென்த்து வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ ஒரு லென்த்து வந்து ஒரு 18 கிலோ வரும். அப்போ வந்து டோட்டல் வந்து 27 கிலோ வந்து நம்ம வாங்க வேணும். ஓகேங்களா? ஸோ 27 கிலோ வந்து ஆகுது. அடுத்தது வந்து இந்த ட்ரஸ் பைப் பார்த்திங்க அப்படின்னா 22 அடி வாங்கணும். ஸோ 22 அடி, இது வந்து 3 வாங்கணும். ஸோ 22ங்கிறது இந்த இவ்வளோ பெருசாக இருக்குது, 2 அடி வந்து நீட்டி விடுவோம். ஸோ இப்போ 22 அடி, அதாவது 2 அடி நீட்டி விடுவோம். அப்போ 22 அடி வாங்கணும். ஸோ 22ங்கிறப்போ 66 அடி ஆச்சு. அப்போது ஒரு லென்த்து வந்து நமக்கு வந்து 20 அடி அப்படிங்கிறப்போ ஒரு 3.5 லென்த்து வந்து வாங்கணும். ஒரு லென்த்து வந்து 18 கிலோ அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒரு 63 கிலோ ஆச்சு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பர்லினுக்கு உண்டான பைப்பு.
இது வந்து ஒரு 20 அடி வாங்கினா போதும். இது வந்து 6 வாங்கணும். சைடு போடுறது வந்து நம்ம வந்து இப்படி 6 வந்து வாங்குவோம். ஸோ 6 போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து 120 அடியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம லென்த்தாக கன்வெர்ட் பண்ணுறப்போ நமக்கு வந்து 6 லென்த் வாங்கணும். அது வந்து ஒரு 18 கிலோ அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு 108 கிலோ ஆச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போது இது வந்து எல்லாமே கேஜியில் தான் வந்து சொல்லுவோம். அப்போ இந்த மூணையும் வந்து கன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து மொத்தமாக வந்து ஒரு 198 கேஜி வந்து வருது. ஸோ இது வந்து 90, இது ப்ளஸ் 198 கேஜி நமக்கு வருது. அப்போ மொத்தமாக வந்து ஸ்டீல் வந்து 198 கேஜி வந்து வாங்கணும். அடுத்து வந்து sheet, roofing sheet. So roofing sheet பார்த்திங்க அப்படின்னா 20 அடி ப்ளஸ் வந்து 2 அடி வந்து 20 அடி வந்து நீட்டமாக வரும். ஒரு 2 அடி வந்து என்ன பண்ணுவோம், வளைச்சிடுவோம். அப்போ வந்து மொத்தம் வந்து 22 அடி வந்து வாங்கணும். இதை வந்து டிவைட் பை 3.28ன்னு போட்டிங்கன்னா மீட்டரில் கிடைக்கும். அப்போது 6.7 மீட்ரு வந்து நம்ம வாங்கணும். 6 இன்ட்டு 6 வாங்கணும். ஸோ அப்போ இந்த சைடு இப்படி 6, இந்த சைடு 6 வாங்கணும். அப்போ 6.7 இன்ட்டு 6 சீட்டு. ஸோ இது வந்து ஒரு மீட்டர் கணக்கில் போடுறப்போ 6.7 இன்ட்டு 6 சீட்டு போடுறப்போ 40.2. அப்போது நமக்கு வந்து எவ்வளோ வேணும் அப்படின்னா ஸ்டீல் வந்து ஒரு 198 கிலோ வாங்கணும். இன்ட்டு அது ஒரு கிலோ வந்து இப்போ 90 ரூபாய்க்கு வந்து அப்ராக்சிமேட்டாக போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து ஒரு 17,820 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து சீட்டு
சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 சீட்டு வாங்க வேண்டியது வரும். ஒரு
480 ரூபாயின்னு போட்டிங்க அப்படின்னா ஒரு 19,200 ரூபா வந்து சீட்டுக்கு செலவாகும். ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து என்ன வாங்கணும் அப்படின்னா போல்ட்டு, ஸ்க்ரூ, அடுத்து வந்து எல் ஆங்கிள். எல் ஆங்கிள் எதுக்கு அப்படின்னா இந்த இடத்துலலாம் வந்து இது வந்து நழுவிட்டு வராமல் இதான ஸ்லோப் கொடுத்துருப்போம். அப்போ வந்து இதெல்லாம் நழுவிட்டு வராமல் இருக்கிறக்காக எல் ஆங்கிள் வச்சு தான் வந்து போல்ட் வந்து போடுவோம். அந்த போல்ட்டு, ஸ்க்ரூ, எல் ஆங்கிள் இதெல்லாம் வந்து வாங்கணும். ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா. ஸோ இது எக்ஸ்ட்ரா வந்து எவ்வளோ வரும் அப்படின்னா ஒரு 1000 ரூபா வரைக்கும், 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் வந்துடும். ஓகேங்களா? அடுத்தது வந்து லேபரு. ஸோ லேபர் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 15 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து செய்கிறாங்க. ஒரு சில பேர் ரொம்ப அதிகமாக செய்கிறாங்க, ஒரு சில பேர் கம்மியாக செய்கிறாங்க. நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 18 ரூபாயின்னு கால்குலேட் பண்ணலாம். அப்போ 400 ஸ்கொயர் ஃபீட் இன்ட்டு 18 ரூபாயின்னு போட்டிங்கன்னா ஒரு 7200 ரூபா வந்து செலவாகும். ஓகேங்களா? ஸோ இப்போது இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா 39,000 ரூபா வந்து நமக்கு வருது. அப்போது 20க்கு 20 ஸ்கொயர் நம்ம ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் போடணும் அப்படின்னா நாம் ஒரு அப்ராக்சிமேட்டாக 39,000 செலவாகுது. இதில் வந்து இதில் சேஞ்சஸ் இருக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற ஷீட் வந்து 480 ரூபாய்ன்னு போட்டிருக்கோம். இந்த ஷீட் வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து 500 ரூபா, 550 ரூபா வரைக்கும் விற்கிது. அதே மாதிரி ஸ்டீல் பார்த்திங்க அப்படின்னா 90 ரூபாய்ன்னு போட்டிருக்கோம். ஒரு சில டைம் 94 ரூபா கூட ஆகலாம். ஸோ அப்போ அதை பொறுத்து என்னாகும், இது வந்து மாறும். இது வந்து நம்ம இந்த ரேட்டு வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ப்ரைஸ் எல்லாம் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக எவ்வளவு அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் விசாரித்து நம்ம ஏரியாவில் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு சில ஏரியாவில் வந்து அதிகமாக இருக்கும், ஒரு சில ஏரியாவில் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்து அதுக்கப்புறம் போடலாம். அப்போ 400 ஸ்கொயர் ஃபீட் போடுறதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட வந்து 40,000 ரூபா வந்து நமக்கு வந்து செலவாயிரும். இதில் வந்து பெயிண்டிங் எல்லாம் வந்து இன்க்ளூட் ஆகாது. ஸோ பெயிண்டிங்கெல்லாம் வந்து நம்ம தனியாக தான் வந்து பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த லேபரில் என்ன வரும் அப்படின்னா, அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் தனியாக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் எதுக்கு அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டு இந்த காடி எடுத்துருவோம். காடி எடுத்து இதை வந்து உள்ளே வச்சு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி இங்கே போஸ்ட் இருக்குன்னா அந்த போஸ்ட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கீழே வந்து ஒரு சின்னதாக உள்ள இன்செர்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா வந்து இப்போ 10 அடி இருக்குன்னா 10 அடியும் வந்து இங்கே ஹைட் இருக்காது. 2 அடி வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா உங்கள் இதுக்குள்ளே வந்து போயிடும். ஸோ லேண்ட் இதுக்குள்ளே போயிடும். அங்கே வந்து ஃபவுண்டேஷன் மாதிரி போடணும். இங்கே ஒரு ஃபவுண்டேஷன், இங்கே ஒரு ஃபவுண்டேஷன், இங்கே ஒரு ஃபவுண்டேஷன் போடணும். இங்கே காடி எடுத்தெல்லாம் ஃபினிஷ் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து லேபர் காஸ்ட் வந்து ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க ஒரு நாளைக்கு வந்து ஒரு 700 ரூபா ரேஞ்சுக்கு வந்து வாங்குவாங்க. ஏன்னா வந்து இது வந்து ஒரு நாள் ஃபுல்லு வேலை இருக்காது அப்படின்னாலும் ஒரு 700 ரூபா 600 ரூபாயாவது மினிமம் வாங்கிடுவாங்க. பெயிண்டிங் வந்து இது எல்லாத்துக்குமே வந்து தனியாக வந்து சார்ஜ் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போது நம்ம வந்து ஒரு 20க்கு 20 ஷீட்டு போடணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 39,000, அதாவது 40,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபா வரைக்கும் செலவாகும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.